Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு. அதாவது இன்னைக்கு வந்து காலையில் வேலை வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன், வேலை வரவே இல்லை. கடைசியில் வந்து ஒரு பன்னிரெண்டு நாற்பது இருக்கும். சமையலும் பண்ணலை, நான் பாட்டுக்கு டயர்டில் தூங்கிட்டேன். வெயில் அந்த மாதிரி அடிக்குது. அதுக்கப்புறம் பன்னெண்டு நாற்பது இருக்கும். அப்போ ஃபோன் போட்டாங்க வான்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பிலிப்பினி பொண்ணை கொண்டு அங்கே விட்டுட்டு அப்புறம் நீங்கள் வந்து இங்கே வெயிட் பண்ணு, எனக்கு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்களும் வந்துட்டாங்க. எங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நக்கீல் மாலுக்கு தான் வந்திருக்காங்க. அப்போ இப்போ மணி வந்து ஒன்னே கால் ஒன்றரை கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் இறக்கி விடும்போது அவங்க சொன்னாங்க எந்த கேட்டில் வரணுன்ட்டு நான் பிறகு சொல்லுவேன், நீ வண்டியை எப்போ பார்க்கிங் போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் கேட்டேன் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க ஏன் எதுக்கு அப்படின்லாம் கேட்கல, நம்ம இப்படிலாம் எல்லார்ட்டையும்லாம் கேட்க முடியாது. அப்போ அவங்க சொன்னாங்க ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் போய் என்னோட மதிய சாப்பாடை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கே இருக்குது, எவ்வளோ தூரம் ஆகும், எவ்வளோ நேரம், ஒன்றுமே கேட்கல. அப்போ அவங்க ஒரு மணி நேரம் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக இப்போ ஒன்றே முக்கால் ஆச்சா, அங்கேருந்து கிளம்பும்போது ஒன்று ஒன்றரை, அப்புறம் ரெண்டரை மணிக்கு நம்ம அங்கே போய் நிற்கிற மாதிரி போனோம். இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு மலையாளி ஹோட்டல் இருக்குது, அங்கே போய் தான் இப்போ மத்தியானம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். எப்போ ஃப்ரிட்ஜ் வருதோ அது வரைக்கும் நம்ம சாப்பாடு கொஞ்சம் அப்படி இப்படி மாற்றான். சரி, ஹோட்டல் வந்துருச்சு, சாப்பாடு வந்துருச்சு. இப்போ ஏதோ ஒரு கூட்டு, ஒரு அப்பளம், ஒயிட் ரைஸு, இங்கே வந்து மோட்டார் ரைஸும் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு பீன்ஸ் பொரியல், ஒரு சாம்பார், ஊறுகாய், அதுக்கப்புறம் இது வந்து என்னது மீன் குழம்புன்னு நினைக்கிறேன். இது என்ன கலரு? ரெட் கலரில் இருக்குது, ரசம் போல் இருக்குது, ஏதோ பாயாசம் மாதிரி வச்சுருக்காங்க. ரைட், ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த குழி, இந்த அதாவது இந்த சாம்பார், இந்த மீன் சால்னாலாம் இருக்குது பாருங்க, அது வந்து குழி பெருசாக இருக்குது. அதை கொஞ்சம் சுருக்கிட்டு இந்த சோறுனுடைய குழியை கொஞ்சம் பெருசாக்குனா நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்ப்போம். உப்பு இல்லை, என்னது உப்பா? உப்பு தனியாக வச்சுருக்கோம். குளிர்னு இருக்குது, உரப்பா. பொரியல் சாப்பிட்டு பார்ப்போம், பொரியல் எப்படி இருக்குன்னு.
பொரியல் நல்லா இருக்கு. இது என்ன காய் இது தெரியல. இது பருப்பெல்லாம் போட்டு இது சூப்பராக இருக்கு. ஓகே தான், ஜம்முன்னு இருக்கு. எத்தனை ரியால் வாங்குறாங்கன்னு தெரியல. சாப்பிட்டு முடிச்சோன்னா பார்ப்போம். சோறு கொண்டாங்க கொஞ்சம். ஆ குழம்பு கொஞ்சம் போல தான் இருக்கு. கொஞ்சம் தான் இருக்கு. அதாவது இதை ஊற்றி சாப்பிடணும். சாப்பாடு கம்மி தான். நல்லா சாப்பிட்ற ஆளுக்கு வந்து மூணு தடவை வாங்கினா தான் சாப்பிட முடியும். சோடா டாலம். இதுதான் மோட்டார் ரைஸ். ஆ ஆ போதும் போதும். சரி, இதை சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டாச்சு. எவ்வளோ பில்லு வருதுன்னு பார்ப்போம். எத்தனை ரியாலு?
எட்டு ரியால்.
எட்டு ரியால். எட்டு ரியால்னா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வருது? எட்டு ரியால்னா பத்து ரியால்னா இருபது இரநூத்தி பத்து ரியால்னா உங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. அப்போ அதில் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கழிச்சா நூற்றி எண்பது ரூபா வருது சாப்பாடு. சரி, ஓகே, சாப்பிட்டாச்சு. ரசம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சூப்பர் தான். அது வந்து ஹோட்டல்னாலே வந்து பைசா எப்படி மிச்சப்படுத்தணும்னு தான் பார்ப்பாங்க. இங்கே பரவாயில்ல. எப்பா வயிறு கம்முன்னு ஆகிப்போச்சு. அதாவது நக்கில் மால்ல இருந்து மூணு கிலோமீட்டர் வருது. இந்த நக்கில் மாலுக்கு வந்து நமக்கு வயிறு பசிக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கேரளா ஹோட்டல் அப்படின்னு சொல்லி போட்டால் இந்த இடம் தான் வரும். இது அங்கேருந்து கரெக்டாக ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டருக்கு உள்ளதான் வரும். வந்து டீயுமே நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா போட்டு தருவாங்க. முன்னாடி நான் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அடிக்கடி இங்கே தான் டீ குடிக்க வருவேன். இப்போ சாப்பாடுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. எட்டு ரியால்னா நம்ம ஊர் காசு நூற்றி எண்பது ரூபா ஆச்சு. சரி, இப்போ வந்து மணி ரெண்டு மணி தான் ஆகுது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போய் அங்கே போய் சேர்ந்துட்டு அப்புறம் ஒரு மெசேஜ் ஒன்று தட்டி விட்டோம்னா நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க அதுக்கப்புறம் எந்த கேட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த கேட்டில் போய் நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம வாங்க போகலாம்.
நண்பர்களே, இந்த பக்கம் கேட் நம்பர் ஒன், இந்த பக்கம் ரெண்டு. காரை அங்கே போ பார்க் பண்ணியிருக்கேன், பக்கத்தில் கிடைக்க மாட்டேங்குது. வெளியே நிற்க முடியல, ஆளை வந்து சுழட்டுது. நம்ம வந்து அந்த உள்ளே போயிடுவோம். உள்ளே போயிட்டோம்னா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும், ஏசி போட்டிருப்பாங்க. இங்கே நான் கடந்து வெயிலில் கடந்து எதுக்கு நம்ம மாசி கருவாடாக காயணும், அதனால் அங்கே போயிடுவோம். நல்லது. அவங்க கூப்பிட்டாங்கன்னா ஒன்றாம் நம்பர் கூ கேட்டு கூப்பிட்டா இப்படி போயிடலாம், ரெண்டாம் நம்பர் கூப்பிட்டா இப்படி வந்துடலாம், அஞ்சாம் நம்பர்னால் அப்படி பின்னாடி ஓடி சுற்றி அப்படி வரணும்.
ஓகே, நல்ல மரங்களை விட்டால் நல்லாயிருக்கும். வேப்ப மரம், மாமரம், இந்த மாதிரி நம்ம ஊரில் உள்ள நாட்டு மரங்கள் மாதிரி மரங்கள் விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். மரமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ, குழு குழுன்னு இருக்குது உள்ளே வந்தோடனே. என்ன சுகமாக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய இடத்துக்கு ஏசி பண்ணி வச்சுருக்காங்க. உட்காரத்துக்கெல்லாம் இடம் கிடைக்காது.
ஒரு வழியாக முடிஞ்சுது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா நாலு மணி. நான் உள்ளே போய் உட்காந்தேன், நல்ல குழு குழுன்னு இருந்துச்சு. இப்போ வந்து ஒன்றாம் நம்பர் கேட்டு பக்கம் வான்ட்டாங்க. இப்போ நம்ம ஒன்றாம் நம்பர் கேட்டுக்கிட்ட இந்த பக்கத்தெல்லாம் இருக்குது. சரி, அங்கே போவோம். போயிட்டு அதுக்கப்புறம் வேறு எங்கேயும் போகிறாங்களா இல்லை டியூட்டி முடிஞ்சுதா அப்படிங்கிறத பார்க்கணும். சரி வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு வந்து இந்த மிரண்டா குடித்தா தான் சரியாக வரும்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் ஒரு கடைக்கு வந்துட்டேன். அதாவது இங்கே சவுதியில் வந்து பெட்ரோல் பங்கு இருந்துச்சின்னு சொன்னால் அதில் வந்து ஒரு கடை கண்டிப்பாக இருக்கும். அதனால் அதை நம்பி வரலாம். நான் அங்கேருந்து பார்த்தேன், சரி ஒரு பெட்ரோல் பங்கு இருக்குது, அப்போ நம்ம போவோம், அங்கே கண்டிப்பாக கடை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே வந்தேன். இப்போது வயிறு குளுந்தாப்பில் இருக்கணும்னா அந்த மிரண்டா குடித்தா தான் உள்ளே போனோன்னா ஜில்லுன்னு இருக்கும். அதனால் டீயெல்லாம் குடித்தா வேலைக்கு ஆகாது. ஒரு காஃபி கடை வெளியே இருந்திருக்கு போல இருக்குது. அப்போ காஃபியை வாங்கி நீ காரில் வை, நான் வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் வரைக்கும் தேடி பார்க்க காஃபி கடையே இல்லை. விசாரிச்சும் பார்த்தா காஃபி கடை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் லொக்கேஷன் வந்து அங்கே தான் காமிச்சிது. அதுக்கப்புறம் நான் மட்டும் பார்த்து இங்கே பாருங்க, டபுள் டக்கர் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. அப்புறம் நான் மட்டும் காஃபி கடையை பார்க்க வரல, என்ன மாதிரியே நிறைய பேர் இந்த டெலிவரி பண்ணுறவங்கெல்லாம் வந்து காஃபி கடையை தேடி தேடி ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்குது. என்கிட்டே வந்து கேட்குறாங்க, இந்த லொக்கேஷன் பாரு, இந்த காஃபி கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்போ நானும் அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அங்கே இருந்திருக்கு போல இருக்குது முன்னாடி, அது கொஞ்சம் ஃபேமஸ் காஃபி கடை போல இருக்குது. அப்போ இப்போ வந்து அந்த இடத்த காலி பண்ணி போயிட்டாங்க. அப்போ போயிட்டாங்கன்னா அப்போ வந்து கூகுளில் அப்டேட் பண்ணணும், இடத்த மாற்றியாச்சு, லொக்கேஷன் வேறு போடணும், ஃபோட்டோ வேறு போடணும், அதெல்லாம் அவங்க அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணலை போல இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு ஏமாந்துட்டு அதெல்லாம் ஆர்டரை கேன்சல் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. காஃபி கடை அங்கே தான்ப்பா இருக்குது அப்படின்னு அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. நானும் எத்தனை தடவை பதில் அனுப்ப, கடைசியில் அதுக்கப்புறம் நீங்களே வந்து பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடிச்சிட்டேன். இந்த நடுவில் ஒரு ட்ராக் போகுது பாருங்கள், அதில் லைட்டாக ரெட் கலர் அடிச்சிருக்காங்க. அந்த ரெட் கலரில் தான் அந்த பஸ்ஸு வந்து போகும். அதில் வந்து வேறு எந்த கார்களும் போகாது. ஏற்கனவே நான் முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நிழலின் அருமை வெயிலில் தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இவ்வளோ நேரம் வெயிலில் நடந்து வந்தேன். இப்போ இந்த மரத்துக்கு கீழே நிற்கும்போது இந்த நிழலில் வந்து எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா? இந்த ஒரு சின்ன மரம் தான், ஆனால் அந்த வெயிலினுடைய தாக்கத்தை வந்து நமக்கு இங்கே கட்டுப்படுத்தி கொடுக்குது. இது வந்து பெரிய விஷயம். இந்த ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங் இருக்குல்ல, இது வந்து ஒரு பியூட்டி பார்லர், அதாவது ஃபேமஸ்ஸு.
முன்னாடி ஒரு வீட்டில் வேலை பார்த்தேன். அப்போ அந்த வீட்டில் உள்ள ஓனர் அம்மா வந்து இங்கே தான் வருவாங்க, அடிக்கடி வருவாங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆகும். அவங்க என்ன செய்வாங்க, விட்டுட்டு நீ போயிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இப்போ அவங்க வீட்டில் இருந்து இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா அப்படி வருவாங்க. நமக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, காற்று கிடக்க வேண்டாம், விட்டுட்டு நம்ம போயிடலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கே ஏற்கனவே அவங்க பிளான் பண்ணி தான் வருவாங்க. அதாவது அவங்க சொந்தக்காரங்க அவங்களும் வந்து ஒரே நேரத்தில் அங்கே வந்து மீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய காரில் இங்கே தான் லேடிஸ் எல்லாமே இப்போ கார் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதனால் அவங்களுடைய காரில் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அந்த முன்னாடி ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா பிஆர்டி பஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். பெனால்ட்டி ஆயிரம் ரெண்டாயிரம் அது அரபியில் எழுதியிருக்கு. அதனால் வந்து இந்த ரோட்டில் கார்கள் போகிறதுக்கு வந்து தடை, கார்கள் பெரும்பாலும் போகாது. அப்படி இந்த ரோட்டு ஓரத்தில் ஒரு சில ஆட்களுங்க, உள்ளூர் ஆட்கள் போகத்தான் செய்கிறாங்க. ஆனால் ஃபைன் வந்துச்சுன்னா கட்டி தான் தீரணும், வேறு வழி கிடையாது. நான் சவுதிக்கு வந்த புதுசில் இது என்னடா இது இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு ஃபைன் போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு நான் மிரண்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஆள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், இது மாதிரி எழுதியிருக்க, இது தெரியாது நமக்கு தெரியாது, புதுசு, நம்ம தான் ரொம்ப நாள் சவுதியில் இல்லையே. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், அதில் மட்டும் போயிடாதீங்க, ஃபைன் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மண்டையன் மளிகை கடையில் போயிட்டு நமக்கு வந்து இப்போ பால் வாங்கணும், டீ போடுறதுக்கு பால் இல்லை. அதனால் முதல்ல பால் வாங்கணும், அதுக்கப்புறம் சீனி வாங்கணும். ஒரு ஐட்டமும் கிடையாது நம்மள்ட்ட. இனி தான் ஒன்று ஒன்றா அப்படியே கொண்டு வரணும். இதை ரெண்டையும் வாங்கிட்டு போவோம். வாங்கிட்டு போய் இப்போ டீ பேக்கு நம்மள்ட்ட ஏற்கனவே இருக்குது, அதனால் அதை வச்சு டீ பேக்குனா வந்து உங்களுக்கு அப்படியே போடலாம். அதுவும் இல்லாமல் சில நேரம் அதாவது நல்ல டிக்காசன் நல்லா கட்டியாக வேணும்னா உடச்சி ஓப்பன் பண்ணி போட்டோம்னா அது பாட்டுக்கு டிக்காசன் நல்லா இறங்கிரும். ஒரு டீ பேக்கு போட்டு பாலில் போட்டோம்னா, பாலில் வந்து நம்ம டீ பேக்கை மூ எவ்வளோ தான் முக்குனாலும் அந்த டிக்காசன் வந்து இறங்காது. அதனால் இப்போ இந்த சவுதியா மில்க்கு, இது நல்ல ஃபேமஸ் மில்க்கு, ரொம்ப வருஷமாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதிலே போட்டிருப்பாங்க. அப்புறம் இது ஆறு ரியால் இந்த பாக்கெட்டு. ஏன்னா இது வந்து இது நல்ல சத்தான பால் தான் இது. ஆனால் வெளியில் வச்சுருப்பாங்க. ஃப்ரிட்ஜில் உள்ள பால் வந்து அது இந்த வெயிலுக்கு வந்து சீக்கிரம் வம்பாக போயிடும்.
இப்போ வந்து இந்த சீனி பாக்கெட் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு ரியால் இருக்கும்னு நினைக்கேன். இது பாருங்கள், ஒரு கிலோவை தொள்ளாயிரம் கிராம் ஆக்கிட்டாங்க. அதுலேயும் நூறு கிராம் கம்மி இப்போ. அதாவது ரூம் டெம்பரேச்சரில் வைக்கக்கூடிய பால் இது. அதனால் இந்த பால் எடுத்துட்டேன். இப்போ வீட்டுக்கு போக மத்தியானத்துக்கு மேலே ஏதாவது வேலை இருந்தால் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இனி மத்தியானம் போய் பார்க்கணும் என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடய நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.